Welcome to Siva Arun T V. Ariyalur பக்கத்தில் வடமதுரை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. இங்கே முருகன் நகர் அப்படிங்கிற இடத்துல த மூங்கில வந்து தட்டி பின்னுறாங்க. வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் காலங்கள்லாம் மற்ற இடங்கள்லாம் இந்த தட்டி பின்னி அங்கே வந்து வச்சுக்குவாங்க. ஜன்னல் முகப்பு பகுதிகளுக்கு இந்த தட்டி வந்து பின்னி வைக்கிறாங்க. வெற்றி வேரை வச்சும் அவங்க வந்து தட்டி பின்னிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம சில வார்த்தைகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இந்த தொழிலை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. சார் வணக்கம், உங்கள் பேருங்க?
ஆ வணக்கம். என் பேர் நிதி.
நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது மூங்கில் தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து மூங்கில் தட்டி போட்டிருக்கோம். ஆ இப்படி பின்ன கயிறு போட்டு கயிறுலேருந்து இது இப்போ எடுத்தால் அந்த தட்டி ஆயிரும்.
ஓகே, இது எப்படி பின்னணும்? ஆ,
அது வந்து கேட்டாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓஹோ, இது என்ன கல்லுங்க?
இது வந்து மார்பிள் கல். ஆ பயன்படுத்துகிறோம்.
மார்பிள் கல்லு நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஓகே, இது எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பின்னிட்டு இருக்கீங்க?
இது முன்னோர் காலத்துலேருந்து இந்த தொழில் இருக்குது.
உங்களோட பாரம்பரிய முறையாக இந்த தொழில் இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
முன்னோர் பரம்பரை தொழிலே இருக்குது. ஆ இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, இந்த ஒரு தட்டி பின்னுறதுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் கால அவகாசம் எடுத்துக்குவீங்க?
கால அவகாசம்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கு அளவுக்கு தான்.
ஆ ஆ ஆ ஓ ஓ, இது எங்கெங்க பயன்படுத்துகிறாங்க?
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனாலும் ஆகலாம், அஞ்சு மணி நேரம் ஆனாலும் ஆகலாம், இல்லை ஒரு நாளே ஆனாலும் ஆகலாம். சைஸுக்கு பொறுத்த அளவு. அவங்க வந்து பில்டிங்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு மழைக்கும் இந்த வெயிலுக்கும் இதுக்கு மட்டும் பயன்படுத்துவாங்க.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ பில்டிங்க்கு மட்டும் தான் பயன்படுத்த, வேற எங்கேயும் பயன்படுத்த மாட்டாங்களா?
அது நெகிழுக்கு மெயின். ஆமாம், பில்டிங் மட்டும் இது பண்ணுவாங்க. வேலை வந்து பெட்ரூமுக்கு பயன்படுத்துவாங்கன்னு சொன்னால் அந்த வெற்றுவேர் தட்டிக்கு வந்து பெட்ரூம் பயன்படுத்துவாங்க.
ஓகே, வெற்றிவேல் தட்டிங்கிறது அது என்னங்க?
அது வந்து வெற்றுவேருங்கிறது அந்த மனத்துக்காகவும் ஒரு கூலிங்க்காகவும் வந்து அது வந்து கிடைக்கும்.
வெற்றிவேர். ஆ ஆ
அதுக்காக வந்து வெற்றுவேர் தட்டி வந்து பயன்படுத்துவாங்க.
ஓகே, அது எங்கிருந்து நீங்கள் கொண்டு வரீங்க?
அது வந்து வந்து நாங்கள் மார்க்கெட்ல இருந்து அந்த வெற்றுவேர் வாங்கிக்கிறோம்.
ஓ, இது இந்த மூங்கில்லாம் எங்கே வாங்கிட்டு வரீங்க?
இது வந்து கேரளாவிலேருந்து வரக்கூடியது.
கேரளால.
கேரளாவிலேருந்து வரக்கூடியது.
ஆ, அது போக நீங்கள் வே வேற என்னென்ன இங்கே வந்து
வேறு மூங்கில் என்ன டிசைன் வேணும்னு கேட்டாலும் தட்டி பாடல் வேறு என்ன டிசைன் கேட்டாலும் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஆ ஆ பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
இது ஸ்கொயர் ஃபீட்டு வந்து இது ஒரு எழுபது ரூபாலேருந்து நூற்றி பத்து ரூபாக்குள்ளார இருக்குது. இந்த ஸ்கொயர் ஃபீட்டு நூற்றி பத்து ரூபாக்குள்ளார இருக்குது.
எழுபதுலேருந்து நூற்றி பத்து. ஓ, எத்தனை பேர் உங்கள் கூட தொழில் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை செய்ய வேலையாட்கள்?
வேலையாட்கள் நம்மக்கிட்ட ஒரு நூறு ஆட்களுக்கு மேலேயே இருக்கும்.
ஓ
அந்த தொழிலுக்கு வந்து இருக்காங்க.
ஆ
இங்கே வந்து ஆர்எஸ் புரத்தில் நிறைய பேர் இருக்காங்க, மேட்டுப்பாளையத்தில் இருக்காங்க, உடவனப்பேட்டை இருக்கா, தேனி, கம்பம், இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்காங்க ஒரு ஊருக்கு.
ஆ ஓ ஓ ஓகே, இந்த தட்டி வந்து எவ்வளோ நாள் தாங்குங்க?
ம் இதில் வந்து நாங்கள் போட்டு கொடுத்தா வந்து நீங்கள் வந்து வார்னி சோள பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாதுகாப்பு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தாங்கும்.
ம், தாங்கும்.
தாங்கும், கூலிங்காக இருக்கும்.
எப்படி கூலிங்காக இருக்குங்களா? தண்ணி ஊற்றணுங்களா?
தண்ணி ஊற்ற வேண்டியது கிடையாது, அது கூலிங் கிடைக்கும்.
அதாவது ஆ ஆ
மூங்கிலுங்கிறதவே கூலிங் தான், அது கிடைக்கும் கண்டிஷனாக.
ஆ ஆ ஓ, இதெல்லாம் அழிஞ்சு வந்துட்டு இருக்கு இந்த தொழிலெலாம் இல்லைங்களா?
இப் ஃபஸ்ட்டு அழிஞ்சிட்டு வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து பெருகிட்டு வந்துட்டு இருக்கு.
ஆ, எப்படிங்க?
அந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டிக் போட்டாங்க, இப்போ பிளாஸ்டிக் வந்துச்சு, அது வந்து வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அது கட் ஆயிரும்.
ஆ ஆ ம்
அது இப்போ அவங்க ஜாஸ்தி விரும்புறதில்ல. இப்போ இதுக்கே வந்து விரும்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்க.
ஓ ஓ இப்போ உங்களுக்கு ஆர்டர் எல்லாம் நிறைய வருதுங்களா?
ஆ இப்போ ஆர்டர் கொஞ்சம் வந்துட்டுருக்கு.
ஆ
அதை பிளாஸ்டிக் போட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஈட்டு தாங்க முடியாது.
ஆ
அதே மாதிரி வந்து இந்த மூங்கல் போட்டோம்னா அவங்க கூலிங் கேட்க நல்லாயிருக்கும்.
ஆ ஓ இந்த விரும்புகிறாங்க.
அதுக்காக அது விரும்புகிறாங்க விரும்புகிறாங்க.
இந்த மூங்கில் வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்களாட்டு இருக்குது.
ஆ இப்போ வந்து வந்துட்டு இது காஞ்சாதான் நல்லா இது கிடைக்கும், கூலிங் கிடைக்கும்.
காஞ்சிருங்களா எப்படி? கூலிங்கே கிடைக்கும். ஆ ஆ ஆ ஆ ஓகே.
காஞ்சு காஞ்ச மேல்பட்டு தான் கூலிங்கே கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
எப்படி மடக்கி வச்சுக்கலாங்களா?
ஆ மடக்கி வச்சுக்கலாம். கயிறு இது வந்து ரோல் ஆகும்.
ஆ ஆ அவுத்தா அப்படியே ரோல் ஆகி அப்படியே நம்ம திரும்பி மடக்கி கூட வச்சுக்கலாம்.
ஆ திரும்பி மடக்கி வச்சுக்கலாம்.
நீங்கள் எப்படி கயிறோட சேர்த்து கொடுத்துருவீங்களா?
கயிறோட எல்லாமே கயிறோட சேர்த்து கொடுக்குறது.
ஆ ஓ ஆர்டர் மட்டும்தான் கொடுத்தா பண்ணுவீங்களா?
ஆர்டர் மட்டும் கொடுத்தா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சேல்ஸும் தனியாக வச்சுருக்கீங்களா?
அது சேல்ஸுக்குன்னு தனியாக கிடையாது, உங்களோட ஆர்டர் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம்.
சேல்ஸுக்கு. ஓ ஓ மூங்கில் கூட அது போக கூடைகளும் நீங்கள் பின்னுறீங்களா?
ஆ எல்லாம் கூடை எல்லாமே பண்ணுவோம்.
ஆ ஆ கூடைகள் வந்து என்னென்ன வகையான கூடைகள் பின்னுறீங்க?
உங்களுக்கு தேவையான கூடை கோழி கூடை இருக்குது, எல்லா கூடை இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா மரக்கூடை இருக்குது, எல்லா கூடை இருக்குது.
ஓ அவ்வளோதான்.
ஆ ஆமாங்க,
இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா? நல்லா வெயிட்டாக தான் இருக்குங்க.
வெயிட்டாக இருக்கும்,
ஆ ஆனால் தொட்டாலே நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்குங்களா?
கூலிங்காக இருக்கும்.
ஆ
அதில் வந்து வந்து வெற்றி வேருக்கு வந்து தண்ணி தெளிக்கணும். தண்ணி கொள் தெளிச்சிங்கன்னா இதில் வந்து அதோட மனம் வந்து பயங்கரமாக கிடைக்கும்.
தண்ணி தொளிச்சு. ஓ ஆ ஓ வெற்றி வேருங்கிறது என்னங்க?
வெற்றி அது வேறு, வெற்றி வேருங்கிறதே வேறு தான்.
ஆஹா ஆ இது எங்கே கிடைக்குங்க?
அது வந்து ஒரு வேறு. இது வந்து மழைக்காட்டில் இருந்தால் கொண்டு வருவாங்க.
ஓ அதான் மூங்கிலோட சேர்த்து இந்த வெற்றி வே வேறையும் சேர்த்து நீங்கள்.
அது வந்து வெற்றி வேறு. வெற்றி வேற வேறு சேர்த்து பண்ணிடுவோம்.
ஓ அப்படி அது அது கேட்டவங்களுக்கு மட்டும்தான் கட்டுவீங்களா?
கேட்டவங்களுக்கு மட்டும் தான் கட்டும்.
இது என்ன, இது ரேட் அதிகங்களா?
இது ரேட் அதிகம். இது வந்து நூற்றி பத்து ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
என்ன ரேட் வருது? ஓ ஸ்கொயர் ஃபீட்டே நூற்றி பத்து வருங்களா?
ஆமாம்,
கடை வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
கடை வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து இப்போ போட்டு வந்து இங்கே வந்து முப்பது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
இங்கே தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மெயின் வந்து பூ மார்க்கெட்டு மெயின், அங்கே கடையெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஓ அப்படியே இருக்குங்க.
நம்ம கடை இருக்குது. ஆமாங்க,
இப்போ இது எங்கே, இந்த ஏரியாவுக்கு பேர் என்னங்க?
இது முருகன் நகர்,
எந்த துடியலூர் பக்கத்தில் முருகன்.
துடியலூர் பத்த பக்கத்தாடி முருகன் நகர், முருகன் நகர் இந்த ஏரியா.
ஓகே. ஓ ஏதாவது ஆர்டர் கொடுத்தாலும் நீங்கள் பண்ணுவீங்களா?
ஆ மூங்கல்ல எந்த ஆர்டர் கொடுத்தாலும் நாங்கள் பண்ணி தந்துடுவோம்.
ஆ ஓகே. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
அந்த மாதிரி டிசைன் தொண்ணூற்றேழு தொள்ளாயிரம் பதினொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ ஓ இந்த நம்பருக்கு கால் பண்ண ஆ பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நாங்கள் இது பண்ணிக்குவோம். ஓ பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. மூங்கில்ல வந்து தட்டி எப்படி வந்து பின்னுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். யாராவது தேவைப்படுறவங்க இவங்களை அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணித்தரேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். தொழில் சார்ந்த பல தகவல்களை நம்ம சேனல் வழியாக பெற தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.